உங்களுடைய வேலைக்கு யார் ஈடுபடுக்க முடியாது அவங்களோட சிறவிகளும் நீங்க எங்களுக்கு தெரியும் இதுக்கு முன்னாடி மேயர் சேர்ம வருவார்கள் நீங்கதான் ஆனால் நம்ம தொடர்ந்து தெரியும் அவமான மட்டும் எவ்வளவு அவமானப்படுறீங்க அதனால போய் சேர்த்தோட வேலை நடக்கிறது பொதுமக்கள் பாதுகாப்பு கஞ்சா வைக்கிறான் மகளிர் பாதுகாப்பு நாளைக்கு ஒரு நாளைக்கு நாளைக்கு போகணும்

கண்டிப்பாக அம்மாவுடைய ஆட்சி தலைவருடைய ஆட்சி உறுதி இந்த ஆட்சிக்கு யார் யார் உண்மையா பாடுபடுறீங்களோ அவங்களுக்கு எல்லா பதவிகளும் உண்டு நாளை கூட்டுறவு சங்கத்திலேயோ உள்ளாட்சியிலேயோ திடீர்னா அது வர முடியாது யார் கஷ்டப்படுறீங்களோ அவருக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்பு என்ன பார்த்தவங்க அப்படித்தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி அரண்மார் தெரியும் அம்மனுக்கு எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் எந்த வாய்ப்பு இருந்தாலும் கண்டிப்பாக கட்சிக்காக உழைப்பது அந்த வாய்ப்பை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்க மாட்டுக்கிறது ஆகவே தயவு செஞ்சு நீங்க பணியாற்ற அதே போல பொறுப்பாளர்கள் போட்டிருக்க அப்படின்னா பொறுப்பாளர் பத்து மதிக்கணும் இன்னைக்கு இவங்க பொறுப்பாளர் போட்டிருக்காங்கன்னா நான் மாவட்டம் செயலர் தலைமையில செயலர் நான் மாவட்ட செயலர் அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும்

போட வேண்டியனால் அந்த ஒன்பது பேர் நீங்க எப்பவே பூத்துல உட்காந்துருப்பாங்க நல்ல பூத்த பத்தி தெரியும் அவங்களுக்கு போட்டு நீங்க போட வேண்டியதுல அவங்களே போடுங்க இருந்தாலும் சரி பூத்தில அவங்களே போடுங்க புதுசாக வாய்ப்பு போடுங்க ஆனால் முழுமையா பணியாற்றக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு புதுசு ஒன்பது தலைவர் தான் சொன்ன இல்ல நம்பது பேர் எப்படி ரெண்டு பேர் கலந்து வந்துடுறாங்க சகோதரிகள் வர்றாங்க அதே போல ஆறு பேர் ரெண்டு வர்றாங்க அதுவே ரெண்டு பேர் கலந்து வர்றாங்க அவங்க அந்த பூத்துல அந்த நூறு ரோட்டம் பொறுப்பு அது நூறு ரோட்டே நமக்கு வாங்கிட்டு தரணும் அந்த மாதிரி இருக்கணும் தயவு செஞ்சு இருங்க அதாவது நேரங்கள் சீக்கிரம் போயிடும் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் கூட இல்லை அவ்வளவுதான் இப்படி இருக்கிற டைம் போயிடும் தேர்தல் வந்துரும் ஆட்சி வந்துரும் உடனே உள்ளாட்சி தேர்தல் வந்துரும் எல்லாம் அப்படியே வேகமா போகும் உள்ளாட்சி நம்ம மேயர் நம்ம மண்டல மண்டல தலைவர்கள் கண்டிப்பா எல்லாருமே நம்ம கவுன்சிலர் தான் மாட்டுக்கிறது கிடையாது உறுதியா அதே போலதான் பேராய்ச்சி தலைவராக இருந்தாலும் பாத்தீங்கன்னா நகராட்சி தலைவராக சரி ஊராட்சி தலைவர்கள் சேர்மன் அதே போல கூட்டு வங்கிக்கு வரும் எல்லாருக்கும் நம்மால வருவாங்க இந்த முறை கண்டிப்பாக எடமாலை இருந்தால் கூடுதலான வாய்ப்பு கண்டிப்பாக எல்லா இருக்கிறவங்க ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் பல தேர்வுக்கு பார்த்தவங்க சிதியர்கள் மூத்தவர்களை மாற்றுக்கிறது இல்லை நீங்களும் இறங்கணும் யார் இந்த தேர்தல் பொறுத்தவரை இன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இருக்காங்க நம்ம எவ்வளவு ஆமானப்படுறோம் அதுவே யாரும் மண்டலத்திலேயோ ரூம் உட்காரக்கூடாது வீடுக்கு இறங்கணும் புதுசா வரங்களை அரவணைக்கணும் புதுசா வரங்களை அரவணைக்கணும் மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் இளையவர்கள் யார் கட்சிக்கு வந்தா சேர்த்தணும் நம்மளை விட்டு ஒதுக்கி இருக்கிறவங்க எல்லாம் அரவணைச்சு ஒன்று சேர்த்தணும் யாரையும் ஒதுக்க கூடாது யாரும் ஒதுக்க கூடாது எந்த தகவல் இருந்தாலும் பின்னாடி தெரிவிச்சுங்க நமக்கு எதிரி திமுக மட்டும்தான் நமக்கு எதிரி திமுக தான் தைரியம் செஞ்சு இன்னைக்கு ஒற்றுமையா இருந்து பணியாற்றினா வெற்றி சுலபம் மக்கள் தயாரா இருக்காங்க உங்களுக்கு தெரியும் கோவை மாவட்ட மக்களை பொறுத்தளவுக்கு சட்டமன்ற தேர்தல்